வணக்கம் நண்பர்களே. நம்முடைய பூமிதான் வாழ்க்கைக்கு உகந்த ஒரே கிரகம் என்று நீண்ட நாட்களாக நினைத்தோம். ஆனால் இன்று விஞ்ஞானிகள் மற்றொரு கிரகத்தை நோக்கி பார்க்கிறார்கள். அதுதான் செவ்வாய். அங்கு மனிதர்கள் ஒரு நாள் வாழ முடியுமா? வாங்க பார்ப்போம் விஞ்ஞான ரீதியாக. செவ்வாயின் அடிப்படை விவரங்கள். செவ்வாய் நம்முடைய சூரிய குடும்பத்தில் நான்காவது கிரகம். இது பூமியை விட சுமார் பாதி அளவுக்குதான் பெரியது. ஆனால் மிக முக்கியமான வேறுபாடு, இங்கு காற்று இல்லை, நீர் மிக குறைவு மற்றும் வெப்பநிலை -60 டிகிரி செல்சியஸ் வரை குறையும். செவ்வாயின் காற்று பெரும்பாலும் கார்பன் டை ஆக்சைடு, அதனால் நம்மால் நேரடியாக மூச்சுவிட முடியாது. செவ்வாயில் நீர் இருப்பதற்கான ஆதாரங்கள். ஆனா நண்பர்களே, விஞ்ஞானிகள் ஒரு அதிசயமான விஷயம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். செவ்வாயின் மேற்பரப்பில் ஒரு காலத்தில் நீர் ஓடிய சின்னங்கள் இருக்கின்றன. ரோவர் 1.5 பர்சிவீரன்ஸ் சில இடங்களில் பனியாக உறைந்த நீர் இருப்பதற்கான ஆதாரங்களும் கண்டுபிடித்தது. இதன் அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு காலத்தில் செவ்வாய் கிரகம் வாழ்க்கைக்கு ஏற்ற இடமாக இருந்திருக்கலாம். மனிதர்கள் செவ்வாயில் வாழ்வதற்கான சவால்கள். ஆனா அங்க வாழ்வது இலகுமான விஷயமில்ல. செவ்வாயில் மிக குறைந்த காற்றழுத்தம், மிக கடும் குளிர், மேலும் அதிகமான ரேடியேஷன் உள்ளது. பூமியில் நம்மை சூரியன் ரேடியேஷனிலிருந்து காப்பது ஓசோன் அடுக்கு. ஆனால் செவ்வாயில் அது இல்ல. அதனால் மனிதர்கள் அங்கே இருப்பதற்கு மிக வலுவான குடியிருப்புகள், அதாவது ஹேபிடாட்ஸ் தேவை. NASA மற்றும் ஸ்பேஸ்எக்ஸ் திட்டங்கள். இப்போ NASA, SpaceX மாதிரி நிறுவனங்கள் இந்த கனவை நனவாக்க போராடிக் கொண்டிருக்கின்றன. 2030க்குள் மனிதரை செவ்வாய்க்கு அனுப்பும் நோக்கத்தில் உள்ளது. அங்கே தங்கும் இடங்கள், உணவு வளர்ப்பு மையங்கள், சுவாசிக்கக்கூடிய சூழல், இது எல்லாம் உருவாக்க முயற்சிகள் நடக்கின்றன. ஒரு நாள் நம்முடைய சந்ததியினர் நான் செவ்வாயில் பிறந்தவன் என்று சொல்லும் காலம் வரலாம். செவ்வாயில் உணவு மற்றும் ஆக்சிஜன் உருவாக்குவது. ஆனா அங்கே எப்படி உணவு கிடைக்கும்? விஞ்ஞானிகள் ஹைட்ரோபானிக்ஸ் மற்றும் கிரீன்ஹவுஸ் டோம்ஸ் மூலமாக தாவரங்களை வளர்க்கலாம் என்று கூறுகிறார்கள். மேலும் நாசாவின் மாக்சி என்கிற கருவி ஏற்கனவே செவ்வாயின் காற்றிலிருந்து சிறிதளவு ஆக்சிஜன் உருவாக்கி காட்டியது. இதுதான் எதிர்கால வாழ்க்கைக்கான முதல் அடிக்கல். அப்படின்னா நண்பர்களே, இப்போ கேள்வி, செவ்வாயில் மனித வாழ்க்கை சாத்தியமா? இப்போதைக்கு இல்லை என்று சொல்லலாம். ஆனால் இன்னும் சில தசாப்தங்களில் ஆம் என்று மாற வாய்ப்புகள் மிக அதிகம். ஒரு நாள் செவ்வாயிலும் மனிதர்கள் புது வாழ்க்கை ஆரம்பிக்கலாம். அது நம் கற்பனையா இல்லை வருங்கால உண்மையா? காலமே சொல்லும். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.